அதை அழித்து அதில் இருந்த சிலைகள் எதுவுமே இல்லை. புத்த சிலைகள் எல்லாத்தையுமே வந்து அவர்கள் கைவசம் வந்து கொண்டு போயிட்டு போட்டு
ஜனத்தின் காணி இல்லை. அது முந்தி மாரடிக்கு இதாக இருந்தது.
நிலத்தை கூட கொத்தி ஏதோ செஞ்சிருக்கிறார்கள். ஆமை பூட்டு வந்து போட்டு பூட்டி இருக்கிறேன். நான்
அரசாங்கத்தில் காணி அந்த காணி அவைய
ஆ பிரதேச
அந்த காலத்து பழைய ஒரு வீடு மாதிரி இருக்கு.
மருமன் படிச்ச இந்த வயலுக்கு பக்கத்தில் நான் இந்த கேம்பில்.
இயற்கை பிரச்சனை அம்மன்.
அவங்களுக்கு தெரியும், மங்களத்தால கூட ஏதோ வெளியிருக்கணும். அவங்க தந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லி ஆள் குலைச்சி கொண்டிருக்கிறோம். இதே தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியூடாக சந்திக்கிறோம் யாழ்ப்பாணத்திலிருந்து. இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக நிற்கக்கூடிய பகுதி பண்டத்தரிப்பு. பண்டத்தரிப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் காடாப்புலம் அப்படி என்கின்ற அந்த பகுதியில் வந்து நாங்கள் நிற்கிறோம். இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலேருந்து இராணுவத்தின் கைவசம் இருந்த ஒரு கேம்பு நேற்றைய தினம் இந்த இடத்துல இருந்து விடுவிக்கப்பட்டு, அதுவும் குறிப்பாக இந்த கேம்ப் எங்கே இருந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பு கிராம அலுவலகர் அந்த பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் இருந்திருக்குது. அதை வந்து சண்டிலிப்பாய் பிரதேச செயல செயலாளரிடம் வந்து இதை கையளிச்சிருக்கிறோம். குறிப்பாக இந்த இது வந்து மக்களுடைய காணி இல்லை என்று சொல்லப்படுகின்றது. இது குறிப்பாக இந்த பண்டத்தரிப்பு பிரதேச செயலகத்தினுடைய கொள்கலன், அப்படி அதாவது கொள்கலனாக இருந்த இடம் என்று சொல்லி சொல்லினோம். அதாவது குறிப்பாக இந்த இடங்களில் வந்து இந்த மாட்டு இறைச்சியல் அதுகளெல்லாம் வந்து அந்த காலத்தில் இந்த இடத்துல தான் அவர்கள் வந்து அடித்து வேறு வேறு இடங்களுக்கு வந்து சப்ளை செஞ்சிருக்கணும். அந்த பிரதேச செயலகத்துக்கு கீழே இது வந்து இருந்திருக்குது. இன்றைய இந்த காலப்பகுதியில் இந்த இடம் எப்படி இருக்குது, இந்த விடுவிக்கப்பட்ட காணிகள் இராணுவத்தின் கைவசம் போனதுக்கு பிறகு அந்த இடங்கள்ல என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் இருக்குது, இந்த காணிகளுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி மக்களாலையும் போய் பார்க்க முடியாத ஒரு நிலைப்பாடு வந்து இருந்திருக்கும். அதால் அந்த விடுவிக்கப்பட்ட காணி இன்றைய தினம் என்ன மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதோட திருப்பவும் இந்த இடங்கள்ல இப்போ விடுவிக்கப்பட்டதுக்கு பிறகு மீண்டும் இது வந்து பிரதேச செயலகத்தின் கைக்கு போயிருக்குது. அவர்கள் இனி வந்து அந்த காணியை என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்த போகின்றார்கள் அப்படின்னு சொல்லி தெரியல. அப்போ அதையும் நாங்கள் முடிஞ்சால் அதையும் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். தொடர்ச்சியாக காணொலிக்குள்ளே போவோம் வாங்குவோம். உங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை வந்து பாருங்க. இப்போ நாங்கள் அந்த காணிக்கு போகின்ற அந்த பக்கத்தில் நிற்கிறோம். இதில் பாருங்க, இந்த இடங்கள் எல்லாம் வந்து எப்படி ஒரு செழிப்பான இடங்களாக இருக்குன்னு சொல்லி நிறைய வயல் நிலங்கள், அதே மாதிரி பனம் தோப்புகள், இந்த இடங்களுக்குள்ள நிறைய பனந்தோப்புகள் வந்து நிற்குது. அவருடைய இதில் வந்து இப்போ வெங்காயம் வந்து பயிர் செஞ்சிருக்கிறோம். இப்படியே வாங்க நாங்கள் போயிட்டு பார்ப்போம் இந்த காணிக்குள்ளே என்ன மாதிரியான விஷயங்கள் இப்போ இருக்குது, என்ன தேவைகள் விட்டுட்டு போயிருக்கிறார்கள், இதை இப்போ இந்த காணியை வந்து இனி வந்து வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குதா, இல்லாட்டிக்கு என்ன வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி இப்படி தொடர்ச்சியாக நாங்கள் போய் பார்ப்போம் வாங்க. இங்கே வந்த பிறகுதான் தெரியும் இந்த காணிக்குள்ளே போகாத வகை வகையில் வந்து இவர்கள் ஆமை பூட்டு வந்து போட்டு பூட்டியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் நேற்றைய தினம் இந்த காணிக்குள்ளே வந்து இந்த கதவு திறக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ வந்த ஆக்கள் இதை பூட்டியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் பிரதேச சபையால் இதை பூட்டிட்டுனப்போ தெரியலை. இனி வந்து பிரதேச சபையின் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இந்த காணி வந்து இருக்கும். அவர்கள்லாம் இனி இதுக்கு பிறகு இந்த இடங்களில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்கிறது அப்படின்னு சொல்லி அவர்கள்லாம் யோசிக்கணும். சரி, நாங்கள் உள்ளுக்கு வந்து இதாக்கு போகிறதுக்கான மற்ற இன்னொரு வழி ஒன்று இருக்குது. நாங்கள் அந்த வழியால் அப்படியே போயிட்டு நாங்கள் உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. வணக்கம் ஐயா, எங்கே பயணம்?
ஆ, அது எந்த இடம் நீங்கள் இருக்கிறது?
மாதர் மேற்கு.
மாதகல் மேற்கு. இந்த காடாப்புலத்தில் ஒரு காணி ஒன்று விட்டுருக்கணும் தானே?
எங்கே?
இந்த காடாப்புலத்துக்கு ஒரு இராணுவ கேம்ப் உண்டு.
ஓ ஓ.
ஆ, அந்த இராணுவ கேம்ப் உங்களுக்கு தெரியுமா முதல்?
இல்லை, இது உடம்பு இதுக்கெல்லாம்.
ஓ, இந்த அது அதுக்குள்ள இருந்தது.
ஓ ஓ ஓ ஓ.
அது அதை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
இல்லை இல்லை, நான் அவங்க மேற்கையில் இருக்கிறேன்.
மேற்கு இருக்கு. ஆ, முந்தைய அப்போ அதுகளுக்கு வந்து போன அனுபவங்கள் இல்லை.
இப்போ முந்தி தோட்டங்கள் செய்த நாங்கள்லாம் வேண்டிட்டு
அப்போ அதுகளுக்கெல்லாம் ஃபுல்லாக தோட்டக்காணி எல்லாம்.
ஆ
ஆ, அது இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தான் இராணுவத்தில் கைவசம் போனான்னு சொல்லினா அது உங்களுக்கு தெரியுமா?
ஆ.
ஆ, அதுகள் பற்றி உங்களுக்கு.
முந்தி பிரதேச சபை கொள்கைகள் என்ன இருந்ததோ அந்த இடம்?
என்ன புது அதில் எங்கட மருமன் படிச்ச இந்த வயலுக்கு பக்கத்தில் நான் இந்த காம்பிருக்கு.
அந்த அங்கே ஒரு வயல் ஒன்று இருக்குது.
ஓ, அந்த கேம்ப்.
ம், அது எங்களோட மனைவியின் தங்கச்சியாட்டு ஆண்.
அங்கே வயலெல்லாம் செய்கிற நீங்கள் இது வருஷத்தில் எத்தனை இது
ஓ, நெல் நெல் விதைச்சிட என்ன மட்டும்.
அது எத்தனை வருஷமாக நீங்கள் செய்கிறீங்க அது வயல்?
அது நான் அது இடம்பெயர்ந்த காலம் துவக்கம் செய்கிறேன். ஓ ஓ, நான் தான் வந்து செய்தேன்.
ஆ, அது செய்யக்கூடியா இருக்கு அந்த வயல்.
நம்பேந்தவை வந்தால கொடுத்துட்டேன்.
ஆ, சரி சரி.
காணின்ற இந்த பகுதிகளில் நிறைய குப்பைகள், கூளங்கள், முள்ளு கம்பிகள் எல்லாம் வந்து இதில் இருக்குது. ஆக்கள் பாத்ரூம்களுக்கு பயன்படுத்தின கழிவுகள் எல்லாத்தையும் வந்து அப்படியே சுத்தம் செய்யாமல் இந்த இடங்களே அப்படியே போட்டு வந்து போயிருக்கணும். இது நான் நினைக்கிறேன் கழிவுகளை கொட்டுற இடங்களாக எங்காலை பகுதிகள் இந்த பின்பகுதிகளை வந்து பயன்படுத்திக்கணும் போடாது. அப்படியே உள்ள போய்க்கல வாழைத்தோட்டம். ஆனால் வாழைத்தோட்டம் நிறைய காலமாக பராமரிப்பு இல்லாமல் இருக்க போடாது. எல்லாம் வந்து வாழைகள் எல்லாம் சின்ன சின்ன நினைக்குது, குலைகள் எல்லாம் போட்ட மாதிரி தெரியலை. இப்படி வாங்க போக முடியல. காணிகள் ஒரு சில கட்டிடங்கள்லாம் இப்போ எஞ்சி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதில் இந்த கட்டிடங்கள் இப்போ இவர்கள் புதுசாக கட்டினார்களா அல்லது முதல் ஏற்கனவே இதில் இருந்ததான்னு சொல்லி தெரியல. ஆனால் இது வந்து ஒரு சமையல் அறையாக இந்த இடங்களை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு சில பகுதிகளை வந்து எல்லாம் எரிச்சு விட்டு போயிருக்கிறேன். அதனுடைய புகை வந்து இன்னும் புகைச்சு கொண்டே இருக்குது. இந்த பகுதிகளை பார்க்கல தெரியுது பாருங்க. இதில் நான் நினைக்கிறேன் எங்களை பகுதிகள் இதன் சூழல் அடுப்புகள் மாதிரி வச்சு இந்த இடங்களில் அடுப்புகள் வந்து கொளுத்திருக்கணும் போடாது. இப்போ அதால் இந்த மதுரையில எல்லாம் உடைய கறி பேக்கிற பாருங்க. இந்த காணி இருக்கிற சுற்றுச்சூழல் எல்லாம் வந்து பனம் தோப்புகளால் சூழ்ந்திருக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த காணிகளே நிறைய பனந்தோப்புகள் இருக்கு. ஆனால் அந்த பனந்தோப்புகளுக்கு எந்த விதமான சேதங்களும் வந்து அவர்கள் விளைவிக்கல. அப்படியே பனை மரங்கள் எல்லாம் கூட நிற்குது. இதில் ஒரு சில வாழைகள் வந்து குலையும் வந்து போட்டிருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து இராணுவத்தினர் தாங்கள் தங்களுடைய தேவைகளுக்காக விவசாயமாக சிறு விவசாயமாக இந்த இடங்களில் செஞ்சிருக்கோம்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் பாருங்க, இந்த இடங்கள்ல ஒரு கட்டிடம் ஒன்று இருந்திருக்குது. இவர்கள் தங்களுக்காக பயன்படுத்தின கட்டிடம் உண்டு. ஆனால் அந்த கட்டிடம் முற்றுமுழுதாக அகல் எல்லாம் அடி இடிச்சு போட்டு தான் போயிருக்கணும். இதில் எல்லாம் அந்த எச்சங்கள் கீழே அடித்தளங்கள் மட்டுமே இருக்கிறத தவிர கட்டிடங்கள் எதையுமே வந்து காணையில். இதில் அதே மாதிரி சின்ன சின்ன தங்களுடைய இந்த கட்டடங்களை அழகுபடுத்துறதுக்கான ஒரு சில வேலைகள், சின்ன நீர் தொட்டிகள் மாதிரியான அமைப்புகளை கூட இந்த இடங்களில் அவர்கள் செஞ்சிருக்கணும். இதில் அவர்கள் வேலிகளை வந்து அடைச்சிருக்கணும் பாருங்க. இந்த இடங்களில் நிறைய பனைமரங்கள் வந்து கிடைக்கும் தானே. இப்போ அதால் பனம் ஓலைகளை வச்சு ஆக்கள் வேலிகளும் செஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஒரு சில பனைமரங்களை தரிச்சா இல்லது விழுந்த பனைமரங்களை வச்சு ஒரு சில சின்ன மேசைகள் அதுகள் மாதிரியான அமைப்புகளையும் இந்த இடங்களில் ஆக்கள் செஞ்சிருக்கணும். ஆனால் இதுகள் இப்போ பூரம் பண்ணுறதுக்கான தான் அடிச்சுட்டு போச்சுனமா இல்லது வேலைக்கு இந்த பகுதிகள் அழிக்கப்பட்டுதான்னு சொல்லி தெரியலை. இப்படி என்ன நிறைய விஷயங்கள் இந்த இடங்கள்ல இருக்குது. வாங்க அப்படியே போவோம். இந்த இடங்கள்ல நிறைய பயிர்கள், அதே மாதிரி நான் காட்டின மாதிரி நிறைய வாழைகள் எல்லாம் வந்து வச்சிருக்கேன். உண்மையிலே இதுகளெல்லாம் வந்து இந்த காணிக்குரிய ஆட்கள் இவ்வளவு ஆண்டு காலங்களாக பயன்பெற வேண்டிய விஷயங்கள். ஆனால் இதை வந்து இராணுவத்தினர் தான் தங்களுடைய பயன்களுக்காக இந்த நிலங்களை வந்து இவ்வளவு காலமும் பயன்படுத்திருக்கணும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பன் பன்னெண்டாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு சில மரங்கள் இவர்கள் புதுசாக வச்சிருக்கணும். இதில் மாமரங்கள் அதெல்லாம் வந்து இப்போ வச்ச மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்ல ஒரு பயன் தரக்கூடிய விவசாயங்கள் செய்யக்கூடிய இந்த நிலங்கள் உலக காலம் இந்த இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்திருக்குது. காணிகளுக்குள்ள நிறைய மாடுகளும் நிற்குது. ஆனால் அந்த மாடுகள் யாருடையது அப்படின்னு சொல்லி தெரியலை. நான் நினைக்கிறேன் காணி விட்டதுக்கு பிறகு இந்த இடங்கள்ல கொண்டு வந்து ஆட்கள் மாடுகளை கட்டிச்சினாமா இல்லது இது வந்து இராணுவத்தினரால் வளர்த்து அவர்கள் வளர்த்துருந்தா கட்டாயம் போயிட்டு போகிறதுக்கான சாத்தியப்பாடுகள் இல்லை. ஆனால் இப்போ வந்து நிறைய மாடுகள் வந்து இந்த இடங்கள்ல கட்டப்பட்டிருக்குது. நிறைய மாடுகள் நிற்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நாய்களும் நிற்கணும். ஆனால் இதுகள் வந்து எப்படியும் இராணுவத்தின் நாய்களாக தான் இருக்கும். இவ்வளோ காலம் இராணுவத்தோட பழக்கப்பட்டிருப்பீங்க. இப்போ நாங்கள் புதுசாக இந்த இடத்துக்கு வந்ததுன்னா ஆட்கள் குலைக்கணும்.
அரசாங்கத்தில் காணி அந்த காணி இல்லை, அவிஞ்ச காணி தான் அது.
ஆ, பிரதேச இல்லதுண்டு. அது கொள்கை என்ன இருந்தது?
கிணத்தின் காணி கிடையாது. முந்தைய மாடடிக்கிறதா இருந்தது, மாடடிக்கிறது
ஆ ஆ
ஓ, கொள்கலன்
அதான் இருந்தது. இப்போ இந்த ஆமிக்கார இருந்தவங்க இப்போ விட்டு போட்டாங்க.
அதுக்கு பிரதேச சபையில
எந்த சந்தர்ப்பத்தில் ஆமி இங்கே வந்து வர வேண்டி வந்தது? அப்போக்கே
இந்த பிரச்சனை விடாமல் வந்தது, இயக்க பிரச்சனை விடாமல் வந்தது.
ஆ, முந்தி பிரதேச சபையில் கொள்கலன் இருந்ததா?
ஓ ஓ
மாடுகள் அடிக்கிறேன் இறைச்சிக்கு கொண்டு வந்து.
இறைச்சி அடிக்கிறது இந்த பிசி கரெக்டு தானே, மாடுக்கு இதாக இருந்தது.
ஆ அப்போக்கே அப்போக்கே தெரியும் உங்களுக்கு.
அப்போதான் தெரியுமா. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு பிரச்சனை டைம் நான் வீட்டுக்கு போனால் பிறகு சேர்ந்து வந்து கேம் போட்டுருந்தது.
ஆ ஆ அதுக்கப்புறம் அங்கே பக்கம் போகிறீங்களா பய பயத்துலையோ?
ஏய் பயம் இல்லை, பிரச்சனை இல்லை. சனமே பக்கத்துக்கு பிரச்சனை இல்லை. வேறு பெரிய அவியாலையும் போட்டுனான்
ஆ பிரச்சனை இல்லை, ஒரு வழி போட்டு.
இந்த கொள்கலன் இதுக்கு பதிலாக என்ன கொள்கலன் பங்கு இருக்குது.
அது நண்டு தெரியாது.
இனி இது இப்போ பிரதேச சபை தான் இருக்குது, செயலன் தான் இருக்குது.
அது அதான் பார்க்கணும்.
இப்போ முந்தி கொள்கலனா இருக்கைக்குள்ள உங்களோட ஊராக்கெல்லாம் அவங்க வேலை செஞ்சதோ?
அது பிசிக்காரவே தானே ஏதாண்டு அது கொஞ்சம் பேர் வெளியே.
ஆ கொஞ்சம் வேலை செஞ்சது. திருப்பி இதில் கொள்கலனை வந்தால் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குமே.
ஓ.
ம் சரிங்க. அவங்க தண்ட இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லி ஆள் குலைச்சி கொண்டு இருக்கிறோம். இதே மாதிரி நிறைய நாய்கள் இந்த இடங்கள்ல நிற்குது. ஆனால் இவர்கள் வந்து இப்போ இந்த நாய்கள் சாப்பாடுகள் இதுகள் எங்கேருந்து வருமென்னு சொல்லி தெரியல. ஏண்டா இந்த இடத்துல கதவும் வந்து இப்போ பூட்டப்பட்டிருக்குது. ஆனால் இந்த இராணுவத்தினர் போனாலும் கூட இந்த நாய்கள் இந்த இடங்கள்ல நிற்கிது பாருங்களேன். பெட்ட நாய்கள் படிக்க நாய்கள் அந்த வழியில் நிற்குது. உண்மையிலே பார்க்குறதுக்கும் பாவமாக இருக்கு.
இந்த இடத்துலையும் ஒரு கட்டடம் இருக்குது. அந்த கட்டடத்தினுடைய மேல்தளங்களை ஆக்கள் அழிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டடத்துடைய நிலத்தை கூட கொத்தி ஏதோ செஞ்சிருக்கணும். நான் நினைக்கிறேன் முற்று முழுதாக இது இருந்த இடமே தெரியாத அளவுக்கு இதை மறைப்போம்னு சொல்லி நினைச்சிருக்கிறேன் போடாக்க. ஆனால் இருந்தாலும் கூட கொத்தி பார்த்துட்டு அப்படியே விட்டுருக்கணும். பாருங்க, இங்கே இருந்து இங்கே மட்டும் ஒரு கட்டட அமைப்பு இந்த இடத்துல இருந்திருக்குது. எல்லாம் நிலத்தோட வந்து ஆக்கள் கொத்தி இருக்கணும். அதோட சில கட்டடங்களுடைய ஜன்னல்கள், கதவுகள் அதுகள் எதுவுமே இல்லை, வெறும் கட்டடங்களாகவே இருக்குது. கூரைகள் கூட ஒரு சிலது இந்த இடங்கள்ல இல்லை. இப்போ வந்து ஆக்கள் பாத்ரூமாக பயன்படுத்திக்கணும் போடாக்கு. ஆனால் இதுகெல்லாம் வந்து கனகாலமாக இந்த பகுதிகள் பயன்படுத்தப்படாமல் இருக்குது. இல்லை வேறுங்க சிங்களத்தால் கூட ஏதோ வெளியிருக்கணும். எங்களுக்கு சிங்களம் வாசிக்க தெரியாது. காணியினுடைய எல்லா பக்கமுமே சுத்து மதில் வந்து இருக்குது. ஆனால் நினைக்கிறேன் இவர்கள் இதை தங்களுடைய வசப்படுத்திக்கலே இந்த சுத்து மதில்கள் இருந்திருக்குமோ எல்லாம் இல்லையோன்னு சொல்லி தெரியல, யாரும் கேட்டால் தான் தெரியும். ஆனால் இப்போ வந்து சுத்து மதில்கள் இருக்கு. ஒரு சில சுத்து மதில்கள் எல்லாம் வந்து புதுசாக வந்து ஆட்கள் கட்டியிருக்கணும். அதில் ஒரு சில சின்ன பகுதியை விடுத்து மிச்சம் எல்லாமே வந்து சுற்றி நல்ல மதில்கள் வந்து ஆட்கள் கட்டியிருக்கணும். இதுலேயும் பாருங்க, இந்த பகுதியும் இந்த மதிலோட சேர்ந்தும் ஒரு சில கட்டுமானங்கள் இதில் இருந்திருக்குது. ஆனால் அந்த கட்டுமானங்களும் கூட இந்த இடங்கள்ல அழிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த கட்டுமானங்களை கட்டுறதுக்காக பனைமரங்கள் எதுவுமே வந்து அழிக்கப்படலை. பாருங்க, ரெண்டு கட்டுறதுக்கு இடையில பனைமரங்களும் அப்படியே தான் நிற்குது. அதையெல்லாம் வச்சுக்கொண்டு தான் நாங்கள் இந்த கட்டடங்களை தற்காலிகமான கட்டடங்களாக அமைச்சு இந்த இடங்களில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இதில் தங்களுடைய கழிவுகள் ஒரு சிலது ஆட்கள் எல்லாம் கூட்டி சில சில இடங்களில் எல்லாம் வந்து எரிச்சிட்டு போயிருக்கிறேன். பாருங்க, இதுலேயும் ஒரு சில பகுதிகள் எல்லாம் வந்து ஃபுல்லாக கூட்டி எரிக்கப்பட்டிருக்குது. நான் நினைக்கிறேன் வீட்டு போகிறதுக்கு முதல் ஒரு சில பகுதிகளை ஆட்கள் இந்த இடங்களில் எரிச்சிருக்கிறோம். அதோட பழைய ரயில் தண்டவாளங்கள் கூட இந்த இடங்கள்ல இருக்குது. வேற ரயில் தண்டவாளத்தை வளைச்சி ஏதோ ஒரு விஷயம் ஒன்று செஞ்சிருக்கணும். இதுவெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடங்களில் பயன்படுத்துவோம் தானே மேசை, அந்த மேசை ஒன்று பழைய காலத்து மேசை போடாது, அந்த மேசை ஒன்று இதில் இருக்குது. இப்படி இந்த காலனியுடைய நிறைய பகுதிகளில் வந்து வாழை மரங்களை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய வாழை மரங்களாக்கள் வச்சிருக்கணும். இந்த இடத்துல ஒரு அரச மரம் ஒன்று, இவர்கள் நானே ஏற்கனவே அரச மரம் நின்றுருக்கா. இந்த இடத்துல அர அரச மரம் ஒன்று வந்து ஆக்கள் வச்சு இவ்வளோ காலம் வந்து வளர்த்துருக்கிறேன் போடாக. அது கூட இப்போ கொஞ்சம் பெருசாக வந்து வளர்ந்துருக்குது. உங்களுக்கு தெரியும், இராணுவத்தினர் இருக்கின்ற இந்த இராணுவ கேம்புகளில் முக்கியமாக இந்த அரச மரங்களுக்கு கீழே புத்தர் சிலை இல்லாட்டி அவர்கள் தாங்க வழங்குறதுக்கான கோயிலை அவர்கள் கட்டாயம் வந்து வச்சிருப்பினும் அதுக்கான கட்டுமானம் அழிச்சிட்டு தான் போயிருக்கிறோம். ஒரு சில நாங்கள் விட்ட கேம்புகள் ஒரு சில பகுதிகளை உங்களை பார்த்துருப்போம், அந்த கட்டுமானங்கள் அப்படியே இருக்கும். புத்தர் சிலைகளை கூட அதில் கொண்டு போகாமல் அந்த இடங்களே வச்சுட்டு போயிருப்போம். ஆனால் இந்த இடத்துல முற்று முழுதாக அதை அழித்து அதில் இருந்த சிலைகள் எதுவுமே இல்லை. புத்தர் சிலைகள் எல்லாத்தையுமே வந்து அவர்கள் கைவசம் வந்து கொண்டு போயிட்டு போடும். இதில் இருந்த கட்டுமானம் நான் நினைக்கிறேன் இவர்கள் வணங்குறதுக்கான இந்த ஒரு புத்த கோயிலாக இவர்கள் சிறிதாக செஞ்சு வச்சிருப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்க, இதுகள் கூட தரமட்டமாக அழிச்சிட்டு போயிருக்கு. உண்மை இந்த வாழை தோட்டங்களுக்குள்ள நிறைய நிறைய மாடுகள் வந்து நிற்கிது பாருங்க. இதில் வந்து நான் நினைக்கிறேன் இப்போ இந்த ஊர் மக்கள் இந்த இடங்களில் நல்ல புல்லுகள் வந்து இருக்குது. நல்ல செழிப்பாக இடங்களை வச்சிருக்கணும். அதில் எந்த விதமான குறைகளும் இல்லை. அதனால் நல்ல புல்லுகள் நிற்கிறதால இதுக்குள்ள மாடுகளை கொண்டு வந்து கட்டியிருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். நல்ல சவாரி மாடுகள் கூட இந்த இடங்கள்ல நிற்கிது. இந்த இடத்துல கூட ஒரு சிறிய கட்டுமானம் இருந்திருக்கோம்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்க, அதுகள் எல்லாத்தையும் வந்து ஆக்கள் இடிச்சு அப்படியே பிரட்டி விட்டு போயிருக்கிறோம். இது என்ன கட்டுமானம் இதில் இருந்தேன்னு சொல்லி அடையாளம் கூட காணாத அளவு காண முடியாத அளவுக்கு ஆக்கள் ஃபுல்லாக இடித்து தரமட்டமாக்கியிருக்கணும். இப்படியே நாங்கள் உள்ளே போனோம்னு சொல்லிச்சுன்னா இதுக்குள்ளேயும் ஒரு வீடு ஒன்று கிடக்குது. இப்படியே நாங்கள் இதுக்குள்ளே வந்தோம்னு சொன்னால் முக்கியமான உங்களுக்கு ஒரு கட்டடம் ஒன்று காட்டினா அதில் ஒரு சமையல் அறையாக பாதிக்கப்பட்ட கட்டடம். அதே மாதிரி அங்கால அதிகமாக வந்து பாத்ரூமுகள் மற்ற ஒரு சில சின்ன கோயில் அரச மரத்துக்கு கீழே அதுகெல்லாம் வெடிக்கப்பட்டிருக்குது. இதில் முழுமையாக இந்த இடங்களில் இந்த இடத்துல கிடக்கிற ஒரு கட்டடம்னு சொல்லி சொன்னால் இந்த கட்டடத்தை சொல்லலாம். நான் நினைக்கிறேன் இது வந்து பார்க்கறதுக்கு அந்த காலத்து பழைய ஒரு வீடு மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, முன்னுக்கெல்லாம் விராந்தா எல்லாம் வந்து போட்டு ஆக்கள் அந்த காலத்து ஒரு பழைய வீடு மாதிரி இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த வீடு முதல் ஏற்கனவே இருந்திருக்கா இல்லை அது இவர்கள் இப்போ புதுசு அமைச்சினவான்னு சொல்லி தெரியல. ஆனால் இது வந்து புதுசு அமைச்ச மாதிரி இல்லை, ஏற்கனவே இந்த இடத்துல இப்படி ஒரு வீடு வந்து இருந்திருக்குது போடாக்கு. இதுகளில் வந்து இந்த கேம்பில் இருக்க யாராவது ஒரு பெரியவர்கள் இந்த இடங்கள்ல தங்கி இருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அவங்க வீடு வந்து எப்படி இருக்குன்னு இதில் கூட ஏதோ ஒரு விஷயங்கள் இதில் எழுதியிருக்கணும் சிங்களத்தால். இந்த கதவுல பாருங்க, தகரங்களால் கதவு எல்லாம் அடித்து போட்டிருக்கணும். அதுலேயும் ஏதோ சிங்களங்கள் எல்லாம் ஆக்கள் எழுதியிருக்கணும். இஞ்சாலையும் அப்படியே நல்ல உண்மையிலேயே இந்த இடங்களை பார்க்கல அவர் இந்த இடத்துல நிற்கல நல்ல குளிர்மையாக இருக்குது. நல்ல ஒரு இடம், காணி, நல்ல ஒரு வீடு. இங்காலையும் ஒரு சில கட்டுமானங்கள் வந்து இருந்திருக்கு நினைக்கிறேன். அதுவும் எல்லாம் வந்து இடிவடைஞ்சான் இருக்குது. இதுலேயும் இவர்கள் ஓய்வெடுக்கிறதுக்கான ஒரு சில பகுதிகளை இந்த இடங்களில் வந்து ஆட்கள் செஞ்சிருக்கிறார். நல்ல மாந்தோப்பு, உண்மையிலே சூப்பர் இடம், நல்ல குளிர்மையாக இருக்குது. இங்கால வயல், அப்படியே வயல் வெளி, அந்த வெளியால் நல்ல ஒரு காற்று இந்த இடத்துக்கு வந்து கொண்டு இருக்குது. அப்படியான ஒரு அமைதியான நல்ல ஒரு இடம். இவ்வளவு காலம் இந்த இராணுவத்தினோட கைவசம் இருந்திருக்கு. ஓகே உறவுகளே, இந்த பண்டத்தரிப்பு பிரதேசத்தில் இந்த விடுவிக்கப்பட்ட இந்த இராணுவ கேம்பினுடைய நிலைப்பாடு, அந்த காணி இன்றைய தினம் எவ்வாறான நிலைப்பாட்டில் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் அவர்கள் மிதமாக விட்டுட்டு போயிருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் இந்த காணொலியில் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகே, உங்களுக்கு இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தால் மறக்காமல் மற்றவர்களும் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் மீண்டும் ஒரு காணொலி ஊடாக சந்திக்கலாம்.